லக்ஸ் அப்படிங்கிறவ அவளோட குளியலறை தரைக்கு ஓடுகள் பதிக்கிறா. அவகிட்ட பெரிய மற்றும் சிறிய ஓடுகள் இருக்கு. பெரிய ஓடோட பரப்பளவு 5 சதுர அடி, 5 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பெரிய ஓடோட பரப்பளவு 5 சதுர அடி, சின்ன ஓடோட பரப்பளவு 2 சதுர அடி, 2 ஸ்கொயர் ஃபீட். அந்த தரையோட மொத்த பரப்பளவு 40 சதுர அடிகள், அது இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே எல் அப்படிங்கிறது பெரிய ஓடுகள் எண்ணிக்கை, எஸ் அப்படிங்கிறது சிறிய ஓடுகளின் எண்ணிக்கை. இதை நம்ம சமன்பாடாக எழுதணும்னா 5L கூட்டல் 2S, அதாவது 5L அப்படிங்கிறது பெரிய ஓடோட எண்ணிக்கை, 5 அப்படிங்கிறது பெரிய ஓடோட பரப்பளவு. ஆக 5L கூட்டல் 2S, 2 அப்படிங்கிறது சின்ன ஓடோட பரப்பளவு, எஸ் அப்படிங்கிறது சின்ன ஓடோட எண்ணிக்கை. ஆக பெரிய ஓடோட பரப்பளவையும் சின்ன ஓடுகளின் பரப்பளவையும் கூட்டினா நமக்கு இந்த மொத்த எண்ணிக்கையான 40 கிடைக்கணும். 5 எல்லையும் 2 எஸ்ஸையும் கூட்டினா இந்த 40க்கு சமமாக இருக்கணும். இப்போ எந்தெந்த விதமான ஓடுகளை பயன்படுத்தினா மொத்த தரையும் நிரப்பப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மொத்த தரையும் நிரப்புறதுக்கு நம்ம எத்தனை ஓடுகள் பயன்படுத்தணும்னு கேட்டிருக்காங்க. அதாவது பெரிய ஓடுகள் சின்ன ஓடுகள் எத்தனை எண்ணிக்கையில் பயன்படுத்தினா மொத்த தரையும் நிரப்பலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிற விடைகளில் எதெல்லாம் சரி அப்படின்னு நம்ம இந்த சமன்பாடில் பொருத்தி சரிபார்த்து சொல்லணும். சரி, முதல்ல 6 பெரிய ஓடுகள், 6 லார்ஜ் டைல், லார்ஜ் அப்படிங்கிறதுனால எல் அப்படின்னு எழுதுகிறோம். 5 சிறிய ஓடுகள், ஸ்மால் அப்படிங்கிறதுனால எஸ் அப்படின்னு எழுதுகிறோம். இப்போது பெரிய ஓடுகள் 6 இருக்குது, சின்ன ஓடு 5 இருக்குது. இதை இந்த சமன்பாடில் எழுதலாமா? 5 பெருக்கல் பெரிய ஓடுகள் 6 கூட்டல் 2 பெருக்கல் சின்ன ஓடுகளின் எண்ணிக்கை 5 பெருக்கல் 5. இப்போது இதோட விடை 5 பெருக்கல் 6 30 கூட்டல் 2 பெருக்கல் 5 10. இது கண்டிப்பாக 40க்கு சமம். அப்போது இந்த முதல் விடையை பயன்படுத்தினா மொத்த தரையும் முழுசாக நிரம்பிடும். இப்போ ரெண்டாவது விடை சரி பார்க்கலாமா? 6 பெரிய ஓடுகள், 6 சின்ன ஓடுகள். லார்ஜ் அப்படிங்கிறது 6, ஸ்மால் 6. ஆக இதை இந்த சமன்பாட்டில் பொறுத்துனா
5 பெருக்கல் 6 பெரிய ஓடுகள், 5 பெருக்கல் 6 கூட்டல் 2 பெருக்கல் சிறிய ஓடுகள் 6 இருக்குது. 2 பெருக்கல் 6, 5 பெருக்கல் 6 30 கூட்டல் 2 பெருக்கல் 6 12. ஆக இதோட மொத்தம் 42 கிடைக்குது. இது 40க்கு சமம் இல்லை. நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த தரையை சரியாக நிரப்புற அளவுக்கு எத்தனை ஓடுகள் தேவை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே கொடுக்கப்பட்ட ஓடுகளை வச்சு நம்ம தேவைக்கு அதிகமாகவே நிரப்பலாம். ஆக நமக்கு 40 கிடைக்காததுனால இது தவறான விடை. சரி, அடுத்ததை பார்க்கலாமா?
மூணாவது விடையில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 7. இங்கே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா விடையை இடம் மாற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது பெரிய ஓடுகளையும் சின்ன ஓடுகளையும் இடம் மாற்றி கொடுத்துருக்காங்க. பெரிய முதல்ல இருக்கிறது சின்ன ஓடுகளின் எண்ணிக்கை. நீங்கள் இதை கவனமாக படிக்கணும். முதல்ல ஸ்மால் டைல்ஸ், அதாவது சின்ன ஓடுகளின் எண்ணிக்கை முதல்ல இருக்குது, பெரிய ஓடுகளின் எண்ணிக்கை ரெண்டாவதாக இருக்குது. 5 பெருக்கல் பெரிய ஓடுகள் எத்தனை இருக்குது? பெரிய ஓடு லார்ஜ் டைல் 5 இருக்குது. கூட்டல் கூட்டல் 2 பெருக்கல் சின்ன ஓடோட எண்ணிக்கை 7 இருக்குது, 7. இதோட விடை 5 பெருக்கல் 5 25 கூட்டல் 2 பெருக்கல் 7 14. ஆக 39. 39 அப்படிங்கிறது 40ஐ விட குறைவானது. அதனால் இங்கே மூணாவதாக இருக்கிற விடை தவறானது. நாலாவதாக என்ன கொடுத்துருக்காங்க? 10 சிறிய ஓடுகள் 4 பெரிய ஓடுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக 5 பெருக்கல் 4 பெரிய ஓடுகள், 5 அப்படிங்கிறது பெரிய ஓடோட பரப்பளவு, கூட்டல் 10 பெருக்கல் 2, 2 பெருக்கல் 10, எப்படி வேணாலும் இதை எழுதலாம். இது 2 அப்படிங்கிறது சின்ன ஓடோட பரப்பளவு. 5 பெருக்கல் 4 20, 2 பெருக்கல் 10 அப்படிங்கிறதும் 20, 20 கூட்டல் 20 40. ஆக இதுவும் சரியான விடையே.